எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சுத்தி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே நாயும் போகுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து பண்ணை வீடு ஸ்டோரியே போட முடியல. கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அதனால வீடியோ எடுத்து போட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வீடியோவை முழுசா பாருங்க. நம்ம Rajee papa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்ங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்கும் மறக்காம நம்ம Rajee papa சேனலை பத்தி சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ள போலாம். சூர்யா, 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 எல்லாம் கனவா? நான் கூட என் பிள்ளை வந்துட்டானில நினைச்சேன். எப்போ வருவானோ, என்னைக்கு வருவானோ? என் மனசுல இருக்க எண்ணம் தான் இப்படி கனவா வந்திருக்கு. எங்கயா இருக்க நீ? சீக்கிரமா அம்மைய தேடி வந்துறியா? உன்னை காணாம அப்பாவும் நடமாட முடியாம படுத்திருக்காவ. அம்மையாலையும் ஒழுங்கா நிம்மதியா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்க முடியலப்பா. எங்க இருந்தாலும் என் பிள்ளை என்னை தேடி வந்துடணும். விளம்பரம் கொடுத்தாச்சு, என் பிள்ளை எப்படினாலும் என்னை தேடிட்டு வந்துருவான். அதனாலதான் இப்படி கனவெல்லாம் வருது. எம்மா, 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 அவசரமா இங்க கொஞ்சம் வாம்மா. என்ன சொல்லுப்பா? அப்படி என்ன அவசரம் உனக்கு? குடி குளிக்க போற மாதிரியே கூப்பிடுறியே எதுக்கு? பிள்ளை எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டு இருக்குல்ல. நான் தானே அடுப்பங்கரையில நின்னு சமைக்க வேண்டியிருக்கு. அவ்வளவு பிள்ளைகளை குளிக்க வைக்க துணியை போடியேன்ட்டு அங்கேயே நின்னுக்கிடுவாளுவே. ஒரு காடுக்கு தாளிச்சு ஊத்துனா கூட வர மாட்டானுவே. நான் தான் பிள்ளைகள் படிக்கணுமேங்கிறதுக்காக அடுப்பு முன்னாடி கிடந்து வேலை பார்த்துட்டு கிடக்கேன். உனக்கு என்ன சொல்லுப்பா, இப்ப எதுக்கு இவ்வளவு அவசரமா கூப்பிடியா? ஏம்மா, நீ அடுப்பு முன்னாடி நிக்கிறதுனாலதான் கூப்பிடியே. ஏன், என் வேலையை நீ பார்க்கலான்னு பாக்குறியா? இல்லம்மா, எனக்கு இன்னைக்கு இட்லி தோசை எல்லாம் வேண்டாம். அப்படியே நல்லது, திருந்திட்டியா? ஏம்மா, அதெல்லாம் தின்னு தின்னு போர் அடிச்சு போச்சு. அதனால வித்தியாசமா சாப்பிடணும்னு தோணுதுமா. வித்தியாசமா தானே? பரட்ட மாடு போட்டு சாட்டி கிடக்காத, அள்ளி தின்னு போ. எம்மா, என்ன இப்படி சொல்லியா? அதெல்லாம் வரட்டி தட்டியாச்சுல்ல. இல்லன்னா தின்றுபியா? எல்லாத்தையும் ருசி பார்த்துக்கிட்டே திரி. எம்மா, அதை விடு. எனக்கு இன்னைக்கு பேன் கேக்கும் பண்ண கொட்டாவும் வேணும். பண்ண கொட்டானா? மாட்டு கொட்டாயா? அந்த ஒரு கொட்டா தான் இருக்கு, மாடு அடையதுக்கு. அதுல போய் நீ தனி குடத்துல இருக்கலாம்னு பாக்குறியா? சமைச்சு சமைச்சு நித்தம் தின்னுட்டு இருக்கலாம்னு. எம்மா, பண்ண கொட்டானா என்னன்னு தெரியாதோ? பண்ண கொட்டா வாழை கொட்டான்னுக்கிட்டு என்ன ஏவாது? எம்மா, அது திங்கிற ஐட்டம். இந்த பாக்கிய லட்சுமி அக்கா செஞ்சாவ பாத்தியா? அதுமா. எந்த பாக்கிய லட்சுமி? இந்த மூணாவது தெருவுல முக்கு வீட்ல இருக்காளே அவளா? எம்மா, அவ இல்லம்மா. வேற எவ? எம்மா, இந்த சீரியல்ல வந்துச்சுல பண்ண கொட்டா, அதுவோ பேன் கேக்கும் வேணுமா? நான் பேன் கிடக்கு, கழுத்த மாட்டி தொங்கு. எம்மா, பிறகு பேன பார்த்தாலும் வேணுங்க, கொட்டைய பார்த்தாலும் வேணுங்க. இட்லி தோசை வேண்டாமா? பிறகு இது வேலை பறிக்கு மேயி. உன்னால அடுப்புல வச்சிருந்தது கருகி இருக்கும். பேதி எடுப்பா. எம்மா, நானே ஏத்திக்கிட்டு மிதிச்சு விடுவேன். அப்புறம் பேன்ல தொங்கிட்டு அங்கேயே தான் கிடக்கணும். என்னது இது, எங்க அம்மைக்கு விவரமே இல்ல. பண்ண கோட்டா பேனு கேக்க தெரியாதா? மைனி கிட்டயாவது கேட்டு செஞ்சு தர சொல்லி திம்பா. மைனியோ, மைனியோ, ஏ பெரிய மைனியோ.
என்ன சிலுப்பா?
மைனியோ, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், செஞ்சு தருவீங்களா?
திங்கறதுக்கா?
திங்கிறதுக்கு தானே கேட்பேன், தூர போடுறதுக்கா கேட்பேன்?
இன்னைக்கு எப்படி, என்ன வேணும்?
மைனி, பேன் கேக்கும் பண்ண கோட்டாவும் வேணும்.
பண்ணை கொட்டை இங்க கேட்டா எப்படி கிடைக்கும்? பனை மரத்தடியில கிடக்கும். பெரிய மாமா வீட்டு தோட்டத்துல பனங்கொட்டை எல்லாம் நிறைய கிடக்கு. போய் பெருக்கி சுட்டு தின்னு.
ஐயையோ, சுட்டு திங்கணுமா? அது இனிப்பு பொருள் இல்ல.
அப்ப சுடாம அப்படியே தின்னு. பண்ணை கொட்டை தொன்னை கொட்டைன்னு என்னைய வந்து கூப்பிட்டு கேட்டுட்டு கிடக்கா. எனக்கே என் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது.
ஏய் மைனியோ, நில்லுங்க. இவிய ஒருவேளை இதெல்லாம் தின்னதில்லையோ? சோத்த தின்னுதான் வளர்ந்திருப்பாவ.
ஏ நாத்து.
சின்ன மைனியோ, உங்ககிட்ட ஒண்ணு கேட்டா செஞ்சு தருவீங்களா?
அதெல்லாம் இப்ப செய்ய முடியாது. என் பிள்ளை குளிச்சுட்டு நிக்குது, டவல் எடுத்துட்டு வா, நிச்சயம் அதான் போய்கிட்டு இருக்கேன். ஏ தள்ளு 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 தள்ளு.
மைனியோ, பேன் கேக் செய்ய தெரியுமா?
பேன் கேக் தானே, எப்படி செய்ய தெரியாம இருக்கும்? உங்க அண்ணன் சொல்லி சாயங்காலமா ஒரு கேக் வாங்கிட்டு வர சொல்லி, அதுல உன் தலையில ஓட்டிய பேன்ல இருந்து ரெண்டை பிடிச்சு வைக்க. பேன் கேக்கு ரெடி. நல்லா மொச்சுக்கு மொச்சுன்னு தின்னுட்டு அந்த பேக்கடையில போய் உழு.
என்னது இது, சின்ன மைனி இப்படி சொல்லிட்டு போறாவ? ஒரு நாள் இந்த வீட்ல இட்லி தோசையை விட்டுட்டு வேற ஏதாவது திங்கலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கே. நம்ம ஒண்ணு விட்ட மைனி ரெண்டு பேர் இருக்காவல்ல, அவிய கிட்ட போய் கேப்போம். ஏ ரோசாப்பூ, ஏ குஷ்பு, ஏ சமைச்சு முடிச்சிட்டியாடி? பிள்ளைகள பள்ளியத்துக்கு போற, காலேஜ் போற நேரம் ஆயிட்டுல.
என்ன சித்தி, என்ன கூப்பிட்டுக்கிட்டு கிடக்குறிய? எதுவா இருந்தாலும் அங்க வந்து கேட்க வேண்டியதானே?
இல்ல குஷ்பு, பிள்ளைகள பள்ளியத்துக்கு போறல, சாப்பாடுலாம் ரெடி ஆயிட்டான்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
எங்க அக்கா தான் சமைச்சிட்டு இருக்கா சித்தி. சித்தி, சாப்பாடு சாப்பாடுங்கிறிய, அதுக்குள்ள உங்க பிள்ளைகள் கிளம்பிட்டாவளாக்கா?
ஆமா, என் பிள்ளைகள் எல்லாம் சொல்ல வேண்டியதே இல்ல. தானே 8 மணிக்கெல்லாம் ரெடி ஆயிடுவாங்க. 6 மணிக்கெல்லாம் முழிப்பாளுவ, குளிப்பாளுவ, கிளம்புவாளுவ. நான் சோத்தை மட்டும் கட்டி கொடுத்தா போதும், அவ்வளவுதான். எனக்கு ஒரு தொல்லை இருக்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். சின்ன பிள்ளையில இருந்தே அப்படியே பழக்கிட்டேன்.
அப்படியே சித்தி, ஏமனி ஏழ்னி அவ்வளவு பாட்டு கிளம்பி கிளம்பிடுவாள்வளோ?
ஆமா, அதை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் ரொம்ப பொறுப்பா இருப்பாளுவ. ரெண்டு பேரும் இங்க தானே இருக்க போறாள், நீ பார்க்க தானே போற?
ஆ, சரி சித்தி.
சரி, உன் மவள ரெண்டு பேரும் கிளம்பிட்டாளுவ?
ஆ, கிளம்பிட்டு இருக்காள் சித்தி.
அதான் போய் பார்க்க போறேன்.
சரி, சரி, நீ போய் பாரு. அடுப்பங்கரையில ஏதோ வேலை இருக்கா?
ஆமா சித்தி, இருக்கும்னு நினைக்க. நிறைய பேருக்கு செய்ய வேண்டியிருக்குல, போய் பாருங்க.
ஆ, சரிம்மா, சரி, சரி, சரி.
சித்தி மட்டும் ரெண்டு பிள்ளைகளை அழகா பெத்து வச்சிருக்கவ. நானும் பெத்து வச்சிருக்கேன் ரெண்டு. ஒண்ணுக்கு ஆக மாட்டாளுவ, என்ன தூங்கிட்டு கிடப்பாளுவ ரெண்டு பேரும். அக்கா பெத்தவ கூட ரெண்டு கடை கண்ணு முழிச்சு கிளம்பி இருக்குவ. போய் பாத்துட்டா ரெண்டு பேரும். முழிக்காம மட்டும் இருக்கட்டும், தாளிச்சு பொங்கல் வச்சு புடியே. தூங்கிட்டா இருக்கியடி ரெண்டு பேரும். எத்தனை நாள் சொன்னாலும் அறிவுங்கதே வர மாட்டேங்கி. காலையில முழிச்சோம் குளிச்சோம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பணும்னு கிடையாது. என் உயிரை வாங்கியாளுவ ரெண்டு பேரும். சத்யா, சோனியா, யார் முதல்ல கண்ணை திறக்கண்டி போட்டி வச்சிருப்பாளு போல இருக்கு. ஏ சத்யா, ஏ சோனி.
என்னம்மா, எதுக்கு இப்படி கிடந்து கத்திட்டு கிடக்கா?
என்னது, நான் கத்தியனா? யாராலடி கத்தியே? ரெண்டு பேரும் காலையில பொம்பளை பிள்ளைல 6 மணிக்கு முழிக்கணும்னு என்னைக்கா முழிச்சிருக்கீல? பந்தயம் வச்சுல தூங்குறிய பந்தயம். இங்க பாரு, என்ன இவ கிடந்து உறங்கிட்டே கிடக்கா. நான் ஒரு மனுஷன் இங்க இருந்து கத்திக்கிட்டு கிடக்கேன்னு ஏதாவது காதுல விழுதா பாரு. ஏ சத்யா.
ஏம்மா, எதுக்கும்மா இப்படி முடிய பிடிச்சிருக்கா?
பொம்பளை பிள்ளைகளுக்கு கொஞ்சமாவது உணர்ச்சி இருக்கணும். இப்படியே கத்த கத்த கிடந்து உறங்கியது. எழும்புங்கடி. நான் தான் சமையல் பண்ணி இடத்துக்கு போயிட்டேன். ரெண்டு பேரும் முழிச்சு கிளம்பி இருப்பேன்னு நினைச்சிட்டு வந்தேன். நீங்கள் என்னடான்னா என்ன ஒத்தி கட்டி பிடிச்சிட்டு ஒத்தி தூங்கிட்டு கிடக்கிய. 8:30 மணி ஆகுது, எப்ப கிளம்பி எப்ப பள்ளிக்கூடத்துக்கு போறது? போ, குளிக்காமலே கிளம்பி ஓடு.
ஐயோ, மணி 8 ஆயிட்டா? 9 மணிக்கு ஸ்கூலுக்குள்ள இருக்கணுமே.
ஓஹோ, எழுப்புன பார்த்தா தெரியுதா? ஒரு நாளாவது அந்த சூரியன் வரதுக்கு முன்னாடி முழிச்சோம் கிளம்புனான்னு கிடையாது. என்னால உங்களை நான் எழுப்பிக்கிட்டே கிடக்கணும். எனக்காக என்னைய காப்பாத்துறதுக்காக தான் நீங்க பள்ளிக்கூடம் படிக்கிறீங்க. அதுதான் எழுப்பி எழுப்பி விட்டுக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், அவன் எழும்பி எட்டி பார்க்கலான்னு பாரு. ஏய் சோனியா, முழிச்சிட்டு மறுபடியும் தூக்குறியா எதுக்கு?
எம்மா, ஒரு 5 நிமிஷமா, அவ குளிக்கிற வரையும் நான் படுத்துக்கிட்டேன். அவ குளிக்கவே அரை மணி நேரம் ஆக்குவா, அது வரையும் படுத்துக்கிட்டேம்மா. எம்மா, நான் போறேன்னு தானே சொன்னேன், எதுக்கு இப்படி அடிக்கா?
என்ன கேட்டா எதுக்கு அடிக்கணும்? ராத்திரில இருந்து இவ்வளவு நேரம் தூங்கி உனக்கு என்ன எழும்புக்கு மனசு இல்லாம உளுந்தரைச்சு அம்மி மாதிரி உருண்டுகிட்டே கிடக்க. முதல்ல அந்த இடத்த விட்டு எழும்பு. நாளையில இருந்து அக்கா தங்கச்சியும் வெளியே போய் படுங்க. உங்களுக்கு ரூம்ல பெட்டு போட்டு தந்து படுக்க வச்சிருக்கேன்ல, அதனால தான் எழும்ப முடியல. வெளியே படுத்தாதான் சூரியன் மூஞ்சிக்கு நேரா அடிக்கும்போது எழும்பணும்னு தோணும். போ, ஒரு பாத்ரூம் தான் இருக்கு நம்ம வீட்ல. வேற பாத்ரூம்ல உன்னால குளிக்க முடியாதா?
எம்மா, இங்கதான் என் சோப்பு இருக்கு, பிரஷ் இருக்கு, நான் எப்படி வெளியே போய் குளிக்க முடியும்? அவ வர வரைக்கும் நான் இங்கதான் இருக்கணும், அதனால தான் படுத்திருந்தேன்.
அவ்வளவு அக்கறை உள்ளவ முதல்ல எழும்பி போய் குளிச்சிருக்கணும். எல்லா பாத்ரூம்லயுமே சோப்பு இருக்கும், ஏதாவது ஒண்ணு எடுத்து போட்டுட்டு கிளம்பு. 9 மணி ஆகுதுக்குள்ள குளிச்சிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பல. வேற தோட்டத்துல தான் மாடு மேய்க்க விடுவேன்னு சொல்லிட்டேன். மாடு மேய்க்க ஆள் வேற ஊருக்கு போயிருக்காரு. உங்களோட மாடு மேய்க்க தான் அனுப்புவேன்னு சொல்லியிருக்கேன். ஒரு கூறு கிடையாது, கூறு கெட்டதுவே.
இவ எதுக்குதான் இப்படி உள்ள போய் நுழைஞ்சாலும் தெரியல.
அம்மாட்ட ஏச்சி வாங்கி கொடுக்கவே இவ போய் நுழைஞ்சிருக்கா. அரை மணி நேரம் குளிப்பா. நான் இவ்வளவு நேரம் உட்கார்ந்திருந்தா 9 மணி வரை இங்கே தான் இருக்கணும். ஏப்ப சொத்தியா, வெளியே வாரியா இல்லையா? முன்னால அம்மா என்னை ஏசிட்டு போற.
வரமாட்டேன், நான் இப்பதான் பல்லே விளக்கியேன்.
சே ஊத்த பள்ளி, வெளியே நின்னு பல்லு விளக்காம எதுக்கு உள்ள போனா? அம்மா என்னை ஏசிட்டு போற, சீக்கிரம் வா. ஏன் சோப்பு பிரஸ் எல்லாம் உள்ள இருக்கு,
எடுத்து வெளியே போறியே, வேற எங்கேயாவது போய் குளி.
அப்படியே செஞ்சு தொலை. இன்னைக்கு அப்பா வரட்டும், இந்த ரூம்க்குள்ளே எனக்கு ஒரு பாத்ரூம் கேட்டு சொல்லி.
அஜய், பூமாரி, எழும்புங்கய்யா, ஸ்கூலுக்கு போகணும்ல, நேரம் ஆகுது. பூமாரிமா எழுந்துருமா.
எம்மா, என்ன சொத்த நேரமா?
ஐயய்யா, நேரம் ஆயிட்டுமா பூமாரி. இப்போ உடனே முழிச்சு கிளம்புனாதான் ஸ்கூலுக்கு போக முடியும். அஜய், நீ எழுந்துரு முதல்ல.
எம்மா, நான் ஒரு நிமிஷத்துல குளிச்சிடுவேன்.
ஐயா, தங்கச்சி பாத்ரூம்ல குளிக்கட்டும், நீ வாளி தூக்கிட்டு போய் வெளியே தண்ணி பிடிச்சு குளியே போ. சீக்கிரமா குளிச்சிட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்பணும்ல.
எம்மா, எனக்கு தோசை சுட்டு வைக்கிறியா? நான் உடனே வந்துருவேன்.
ஆ சரிப்பா, முதல்ல பல்ல விளக்கிட்டு குளிச்சிட்டு வா. பூமாரி, பாத்ரூம் காலியா தான் இருக்கு, போய் குளிப்போ.
ஆ, போறேன்.
ஐயா, எப்படி இருக்கியே? இப்போ உங்களுக்கு உடம்புக்கு தேவையில்லையா ஐயா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம பயல காணோம்னு விளம்பரம் கொடுத்திருக்கு. நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க ஐயா, பிள்ளை வந்துருவான். நம்ம பிள்ளை நம்மளை விட்டு இத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் நம்ம மனசுக்குள்ள அவன் இருக்கான்ல. எப்படினாலும் அவங்க வந்துருவாங்க, நம்பிக்கை எனக்கு வந்திருக்கியா. நம்ம சின்னதுரை இருக்கால உங்க தம்பி மாமே, அவன் தான் விளம்பரம் கொடுத்தான். சீக்கிரமா வந்துருவான் பெரியம்மா, எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு போனான். அதுக்கு பிறகு பாருங்க, நீங்க நம்ம பிள்ளை பார்த்தோன்னு எழும்பி உட்கார்ந்துருவிய. நம்ம வீட்டுல எப்பவுமே என்ன வசந்த காலம் தான். உங்களுக்கு போய் நான் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா ஐயா? ஐயா கதிர், ஐயாவை கொஞ்சம் தூக்கி வையா, நான் சாப்பாடு எடுத்துட்டு வாரேன். ரெண்டு இட்லியை பிச்சு வாயில கொடுத்து சொத்தோல பாலை கொடுத்து அப்படியே படுத்திருப்பாவ. அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் மருந்து மாத்திரை கொடுக்கணும். எலும்பி இருங்க ஐயா, நம்ம இட்லி எடுத்துட்டு வாரேன். ஏலா ரோசா, இவ்வளவு என்ன இப்படி நின்னு முழிச்சிட்டு இருக்கீங்களா? எதுக்கு? ட்ரெஸ் போட்டுட்டு வந்த நேரத்துக்கு அப்படியே போயிருக்கலாம்ல, இங்கேயே நின்னு முழிச்சிட்டு இருக்கீங்களா எதுக்கு?
எம்மா நேராயிட்டுமா, இனி போன டீச்சர் அடிப்பாவே.
அதுக்கு லீவ் போட்டு வீட்ல இருந்துட்டு சண்டை போடலான்னு பாக்குறீங்களோ? நேரம் தெரிஞ்சா பிள்ளைகள் விடிய காலமே முழிச்சு கிளம்பணும். 8:30 மணி வரைக்கும் தூங்குனாலும் கம்பெடுத்து குத்துனாதான் எழும்ப வேண்டியது. இப்போ நேரம் ஆயிட்டுன்னு அழுதுட்டு நிக்க வேண்டியது. குஷ்பு அதான் நேரம் ஆயிட்டுன்னு சொல்லி அவள நாளைக்கு போட்டுமா பிள்ளைகளு? ஏக்கா, இவியல மட்டும் தான் இப்படி பண்ணியாவே. இந்த சித்தி பிள்ளைகள் வந்திருக்காள்வல, அவள எப்படி கிளம்புனாலும் பாரு. செல்லம்மா மவளுவ ஒரு தொல்லை கொடுக்காம கிளம்பி விடிய காலமே ஓடியாள்வே. இதுவ மட்டும் தான் ஒரு வேலை செய்ய கிடையாது. அவ அப்பா கொடுக்க செல்லம். ஏன் பிள்ளைகள லேட்டா தான் முழிக்குது தெரியுது. இவியலுக்கு நம்ம கொடுக்க செல்லம் தான். இவ்வளவு நேரம் இங்க நின்னதுக்கு பையத்துக்கிட்டு ஓடி போயிருந்தா கூட பள்ளிக்கூடத்துக்குள்ள போயிருக்கலாம்.
அவ்வளவுக்குள்ள சோம்பேறித்தனம். இப்ப என்ன பண்ண குஷ்பு, நாலு பேரும் பயந்துட்டுல போக மாட்டேங்காவ, நம்ம ரெண்டு பேரும் போக வரியா? ஐயோ, இவ்வளவுக்காக நான் போய் டீச்சர் முன்னாடி மான மரியாதை எல்லாம் கட்டி நிக்க சொல்றியா? என்னால வர முடியாது. இது இப்படி போய் அடி வாங்கினாதான் அறிவு வரும். ஏலோ, நாலு பேரும் கிளம்பி போங்க. இன்னைக்கு மட்டும் பள்ளியத்துக்கு போகாம லீவ் போட்டு பாருங்க, உங்களால என்ன செய்யு பாருங்க. அதுக்கு பிறகு
என்னாச்சு நீ இன்னைக்கும் பிள்ளைகள் லேட்டா?
இங்க பாருங்க குழந்தை, ஒரு நாளும் நேரத்துக்கு முழிக்கவே கிடையாது. முழிச்சா கூட முழிப்பு வந்தாலும் எழும்புறது கிடையாது. அது அது பள்ளியத்துக்கு போற பிள்ளைகளே அம்மைக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு போகுதுவே. இதுவரை காலையில எழுந்திருச்சு பாத்திரம் விளக்குங்க, சமையல் பண்ணுங்கன்னு சொல்லி காலையில நேரத்துக்கு முழிச்சிட்டு போங்கன்னு சொன்னா நின்னுட்டு முழிச்சிட்டே நிக்காளுவே. பாத்ரூம்ல குளிக்க சண்டை, சோப்புக்கு சண்டை. ஏ அம்மா, ரெண்டு பேர் சண்டையில நிக்க முடியல என்னால.
ஏன் பிள்ளைகளை இப்படி பண்றிய? உங்களுக்கு இந்த வீட்டுல வேற என்ன வேலை இருக்குது? நேரத்துக்கு கிளம்பி ஸ்கூல் போக வேண்டியதானே?
சித்தப்பா கொஞ்சம் லேட் ஆயிட்டு, எனக்கு சைக்கிள் இருந்தா நான் சீக்கிரம் போயிருவேன்.
அது சைக்கிள் இருந்தா மட்டும் தூக்கத்துல எழும்பி போயிருவியோ? அதுக்கும் சீக்கிரமா எழுந்தாதான் குளிச்சிட்டு கிளம்பி சைக்கிள்ல போக முடியும். எப்படியாவது மெது மெது நடந்து போங்க.
அண்ணி நீங்க ஒண்ணும் வருத்தப்படாங்க, நான் கூட்டி கொண்டு விட்டுறியே.
குழந்தை, நாலு பேரும் அந்த வண்டியில எப்படி கூட்டிட்டு போவியா?
அண்ணி நான் கூட்டிட்டு போயிருவேன் அண்ணி. பிள்ளைகளை வாங்க போவோம்.
இதுவரை கத்தி கத்தி எழுப்ப முடியல. நான் எழும்பும்போது நாளைக்கு சுடு தண்ணி ஊத்தி எழுப்பி விடன்னு வச்சிருக்கேன். குஷ்பு அப்படிலாம் பேசாத, நேத்து தூங்கும் போதே கொஞ்சம் நேரம் ஆயிட்டுல. ஏக்கா, இவ்வளவு ராத்திரி ரொம்ப நேரம் முழிச்சிருக்கேன்னு நானே சொன்னேன். என்னமோ அந்த பண்ணை வீட்டே தலைமையில தூக்கி சுமக்கிற மாதிரியே அலைவாழ்வேன். சீக்கிரம் தூங்கணும் முழிச்சானு கிடையாது, ஒரே கதை. ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்குள்ள எனக்கு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. சரி குஷ்பு, நம்மளும் சாப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு கிளம்புவோம். ஆ சரிக்கா.
பெரியம்மா, இந்த நியூஸ் பேப்பர்ல தான் தம்பியை காணோம்னு விளம்பரம் கொடுத்துருக்கேன்.
அப்படியே கொண்ட பாப்போம். ஆமா, இத பார்த்துட்டு யாரும் பார்த்தேன் பார்க்கலன்னு சொன்னாவளையா?
இது வரைக்கும் எந்த தகவலும் இல்ல பெரியம்மா. இனிதானே எல்லாரும் நியூஸ் பேப்பர்ல படிப்பாங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ள எப்படியாவது தம்பியை பார்த்தேன்னு யாராவது சொல்ல மாட்டாங்களா என்ன? வெயிட் பண்ணுங்க பெரியம்மா, நல்ல செய்தி வரும்.
அப்படியாப்பா, சரிப்பா. பெரிய தர பிள்ளை காணோன்னு எந்த இடத்துல போட்டிருக்கு?
பெரியம்மா, நாலாவது பக்கத்துல போட்டிருக்கு, திருப்பி பாருங்க. அதோ அந்த பேப்பர்ல கீழே கடைசியில போட்டிருக்கு பாருங்க பெரியம்மா.
இந்த போட்டிருக்கே. என் பிள்ளை எப்படியாவது வந்து சேர்ந்துடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பண்ணை வீடு பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லாஸ்ட் வீடியோல எல்லாருமே சூப்பரான பெஸ்டான கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. எனக்கு படிச்சு பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுல குறிப்பா இப்போ ஒரு பெஸ்ட் கமெண்ட் நான் படிக்கிறேன் கேளுங்க. ராதா மகேஷ்ங்கிறவங்க தான் இந்த கமெண்ட் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பண்ணை வீடு ஸ்டோரி மாதிரியே இவங்களும் பெரிய குடும்பமா?
ஆமா பூ, அது என்ன எழுதிருக்காங்கன்னா நல்ல சுவாரஸ்யமா போகுது கதை. நாங்களும் இப்படித்தான் கூட்டு குடும்பத்தில் இருந்தோம். 4 மாமனார் 4 மாமியார்.
திருமணம் ஆகாத ரெண்டு நாத்தனார். இப்படி ஜாலியாக இருந்தது. இப்ப பல வருடங்களாக தனியாக இருக்கிறோம். பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்களாகி விட்டார்கள். இடம் பத்தாது. ஆனால் தினமும் மாலை நேரத்தில் பெரிய வீட்டில் எல்லோரும் வந்து விடுவோம். எல்லாரும் சந்திப்பாங்களாம், ஒரே தெருவுல இருக்காங்களாம். நல்லா இருக்குல்ல? ரொம்ப ஜாலியான வாழ்க்கை தான். தனித்தனியா வாழ்ந்தாலும் மாலை நேரத்துல ஒண்ணா சந்திக்கிறீங்கல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம பண்ணை வீட்டு ஸ்டோரியா இப்படிதான் ரொம்ப சந்தோஷமாவும் சுவாரஸ்யமாவும் போயிட்டு இருக்கு. தினமும் மறக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.